ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் America வில் St. Louis இல் உள்ள உலகத்திலேயே உயரமான கேட்வே ஆர்ச்சை பார்க்க போயிருந்தோம். அந்த எக்ஸ்பீரியன்ஸை தான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கிறேன். இந்த ஆர்ச் வந்து Mississippi River ஓட கரையில் தான் இருக்குது. ஸோ இங்கே போனீங்கன்னா நம்ம க்ரூஸில் போகலாம், ரிவர் போட் இருக்குது, இந்த ஆர்ச்சை சுற்றிலும் ஒரு அழகான பார்க் இருக்குது. இந்த மாதிரி விஷயங்களையும் நாம் என்ஜாய் பண்ணலாம். இந்த ஆர்ச்சுக்குள்ளேயே லிஃப்ட், அதாவது ஒரு ட்ராம் மாதிரி இருக்கும். அதில் ஏறி நம்ம ஆர்ச் மேலே வர போய் பார்க்கலாம். மேலே இருந்து பார்க்கும்போது வியூ வந்து அவ்வளோ அமேசிங்காக இருக்கும். நாங்கள் யூஎஸில் இருந்த Bloomington இடத்துல இருந்து இந்த St. Louis பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட த்ரீ ஹண்ட்ரட் கிலோமீட்டர்ஸ் டிஸ்டன்ஸ் வரும். நம்ம காரில் அரௌண்ட் த்ரீ ஹவர்ஸில் போயிடலாம். இந்த வீடியோ டூ தௌசண்ட் சிக்ஸில் எடுத்தது. அப்போம்லாம் பார்த்தீங்கன்னா கூகுள் மேப்லாம் வந்து ஒரு டூ இயர்ஸ் தான் இருக்கும். ஃபோன்லாம் இன்டர்நெட் ஃபெசிலிட்டியும் அப்போ கிடையாது. ஸோ கம்ப்யூட்டரில் கூகுள் மேப் போட்டு அந்த ரூட்டை எடுத்துகிட்டு தான் நாங்கள் இந்த மாதிரி இடத்துக்கெல்லாம் போவோம். பொதுவாக என் ஒய்ஃப் தான் அந்த மேப்பை வச்சு எனக்கு கைட் பண்ணிகிட்டு இருப்பாங்க.
Fifty five north continue on I fifty five north.
இப்போ கூகுள் மேப்பு, லைவ் மேப்லாம் இருக்கனால பிரச்சனை இல்லை. அந்த டைம் வந்து பேப்பரில் மேப்பெல்லாம் பிரிண்ட் எடுத்துகிட்டு போகும்போது இதிலெல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்து போகணும். இந்த ஆர்ச் பார்த்திங்கன்னா அறுநூற்றி முப்பது அடி உயரம். அது மட்டும் இல்லை, முழுக்க முழுக்க ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல்னாலே கட்டப்பட்டிருக்கு. எனக்கு தெரிஞ்சு உலகத்தில் இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரக்சர் வேறு எங்கேயும் இருக்கிற மாதிரி தெரியல. இதை ஒரு மேன்மேட் மார்வல்னு கூட சொல்லலாம். நைன்டீன் சிக்ஸ்டி த்ரீ ஃபெப்ரவரியில் தொடங்கி நைன்டீன் சிக்ஸ்டி ஃபைவ் அக்டோபரில் இதை கட்டி முடிச்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, இங்கே க்ரூஸ் இருக்குது, அதில் போகலாம். ரிவர் போட் இருக்குது, பார்க் இருக்குது, அங்கேயும் நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். அந்த போட்டில் போகும்போது இந்த St. Louis ஐ பற்றியும் இந்த ஆர்ச்சோட ஹிஸ்ட்ரி பற்றியும் எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. ஸோ அதில் நமக்கு நிறைய இன்ஃபர்மேஷனும் கிடைக்கும். நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி இந்த ஆர்ச்சில் ட்ராம் மூலமாக மேலே வர போய் பார்க்கலாம். அது நாங்கள் போய் பார்த்தோம். ட்ராமில் போகிறதே ஒரு டிஃப்ரெண்ட் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். மேலேருந்து எல்லா இடமும் பார்த்துட்டு கீழே வர்றதுக்கு forty five to one hour ஆகும்.
போட்டிங் போனது, என் சன்னோட அந்த பார்க்கில் ரொம்ப நேரம் விளையாடிட்டு இருந்ததெல்லாம் ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது.